அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். மகர ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். கால புருஷ தத்துவத்தின்படி மகர ராசி பத்தாவது ராசி. மகர ராசி ஓர் இரட்டை ராசி. மகர ராசி ஒரு பெண் ராசி. மகர ராசி ஒரு சர ராசி. மகர ராசி நிலராசி. உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் ஆகிய ஒன்பது பாதங்கள் இந்த மகர ராசியிலே அடங்கும். மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவானுக்கு மகர ராசி ஆட்சி வீடு, செவ்வாய் பகவானுக்கு மகர ராசி உச்ச வீடு, குரு பகவானுக்கு மகர ராசி நீச்ச வீடு. ஒரு கிரகத்துக்கு ஆட்சி வீடு, உச்ச வீடு, நட்பு வீடு, பகை வீடு, நீச்ச வீடு என்று இருக்கிறது. அந்த விதத்திலே இந்த மகர ராசிக்கு சில பலன்களை சொல்லேன். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதனை இப்பொழுது பார்ப்போம். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே சனி பெயர்ச்சி ஆகியிருக்கிறது. சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே அடியெடுத்து வைத்துள்ளார். அதாவது கும்பராசியிலே இருந்து புறப்பட்டு மீனராசியிலே அடியெடுத்து வைத்துள்ளார். மகர ராசிக்கு ஒன்றுக்கும் இரண்டுக்கும் அதிபதி சனி பகவான். அதாவது ஜென்மஸ்தானத்திற்கும் குடும்பஸ்தானத்திற்கும் அதிபதி சனி பகவான். இப்போது இரண்டாம் இடமாக விளங்கக்கூடிய குடும்பஸ்தானத்திலே இருந்து புறப்பட்டு மூன்றாம் இடமாக விளங்கக்கூடிய சாதனை ஸ்தானத்திற்கு சென்றுள்ளார் சனி பகவான். மகர ராசிக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தது. உதய சனி ரெண்டரை வருஷம் முடிந்துவிட்டது. உச்ச சனி ரெண்டரை வருஷம் முடிந்துவிட்டது. இப்போது பாத சனியும் ரெண்டரை வருடம் முடிந்துவிட்டது.
மகர ராசிக்கு முழுமையாக ஏழரை சனி முடிந்துவிட்டது. இப்போது சனி பகவான் மகர ராசிக்கு மூன்றாம் இடமான மீன ராசிக்கு இடம்பெயர்ந்து உள்ளார். மகர ராசிக்கு இனி முப்பது வருஷ காலத்திற்கு ஏழரை சனி பற்றிய கவலை இல்லை. நிம்மதியாக காலத்தை கடத்தலாம். ஒரு ஜென்ம ராசிக்கு அதிபதி அந்த ராசிக்காரர்களை தாய் போல் இருந்து காப்பாற்றுவார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. லக்னாதிபதி என்பவர் ஒரு தந்தையை போன்றவர், ராசியாதிபதி என்பவர் ஒரு தாயை போன்றவர். லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் ஒரு ஜாதகரை வாழ வைக்கக்கூடிய கிரகங்கள். அந்த விதத்திலே பார்த்தால் மகர ராசி அன்பர்களுக்கு தாய் போல் இருந்து அருளாசி செய்யக்கூடிய ஒரு நல்ல கிரகம் சனி பகவான். ஆகவே ஏழரை சனி இதுவரை நடந்திருந்தாலும் அதிகமான பாதிப்புகளை சனி பகவான் கொடுத்திருக்க மாட்டார். மகர ராசிக்கு ரெண்டிலே சனி இருந்தாலும் அவருடைய சொந்த வீடான கும்பத்தில் தான் இருந்துள்ளார். அதனால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏதும் அதிகமாக வந்திருக்காது. செல்வச் செழிப்பிலே குறைபாடு இருந்திருக்காது. சொன்ன சொல்லை தவறக்கூடிய வாய்ப்புகள் எதுவும் வந்திருக்காது. ஆக இப்பொழுது இரண்டிலே இருந்து அவர் மூன்றுக்கு சென்று விட்டார். இப்போது சனி பகவான் மூன்றாம் இடத்திற்கு வந்துள்ளார். சனி பகவான் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களிலே நன்மை செய்வார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆகவே மூன்றாம் இடத்திலே அமர்ந்த சனி நற்பலன்களை வாரி வழங்குவார். மகர ராசி அன்பர்கள் செய்யும் தொழிலிலே சாதனைகள் நிகழ்த்த வைப்பார். மன உறுதியை தருவார், மன தைரியத்தை தருவார், மன வைராக்கியத்தை தருவார். அவர்களை நல்ல நிலைக்கு ஆளாக்குவார் சனி பகவான். சகோதர சகோதரிகளுடைய ஒற்றுமை ஓங்கும். ஏனென்று சொன்னால் மூன்றாம் இடம் என்பது சகோதரஸ்தானம். ஆக சகோதரஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால், மகர ராசிக்கு அதிபதி சனி பகவானே அமர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால், அவர் தாய் போல் இருந்து காப்பாற்றக்கூடிய கிரகம் என்கிற காரணத்தினால் சகோதர சகோதரிகளுடைய ஒற்றுமை ஓங்கும். ஜலராசியிலே சனி பகவான் சஞ்சரிப்பதால் மகர ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் கைகூடும். பொதுவாக கடகராசி, விருச்சிக ராசி, மீனராசி மூன்றும் ஜலராசி என்று சொல்லுவார்கள். ஆக இந்த ஜலராசியாக விளங்கக்கூடிய மீனராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிற காரணத்தினால், அது மட்டுமல்ல சனி பகவான் வெளிநாட்டு யோகங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்கிற காரணத்தினால் இப்பொழுது மகர ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் கைகூடும். படிப்பதற்காக வெளிநாடு செல்ல விரும்புபவர்கள் சிலர் இருப்பார்கள். தொழில் செய்வதற்காக வெளிநாடு செல்பவர்கள் சிலர் இருப்பார்கள். வணிகம் செய்வதற்காக சில பேர் வெளிநாடு செல்வதற்கு காத்திருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் வெளிநாடு செல்வதற்கு விசா கிடைத்து சிறப்பான முறையிலே வெளிநாடு சென்று திரைகடல் ஓடியும் திரவியம் தேடக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சனி பகவான் தான் இருக்கும் இடத்திலேயும் நன்மை செய்வார், பார்க்கும் பார்வையினாலேயும் மகர ராசிக்கு நன்மை செய்வார். சனி பகவான் மூன்று ஏழு பத்து பார்வையிலே பார்ப்பார். ஒவ்வொரு கிரகத்திற்கு ஒரு ஒரு பார்வை உண்டு. குரு பகவான் அஞ்சு ஏழு ஒன்பதை பார்ப்பார். செவ்வாய் பகவான் நாலு ஏழு எட்டு இடங்களை பார்ப்பார். இந்த சனி பகவான் மூன்று ஏழு பத்து இடங்களை பார்ப்பார். சனி பகவான் தன் மூன்றாம் பார்வையால் ரிஷபத்தை பார்க்கிறார். இப்போ இருக்கிறது எங்கே? மீனத்தில். மீனம், மேஷம், ரிஷபம். ஆக மூன்றாம் வீடாக விளங்கக்கூடிய ரிஷபத்தை மூன்றாம் பார்வையினாலே சனி பகவான் மீனராசியிலே இருந்து பார்க்கிறார். இந்த ரிஷப ராசி மகர ராசிக்கு ஐந்தாவது ராசி. மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஐந்தாவது ராசி. ஆக ஐந்தாவது ராசியாக விளங்கக்கூடிய அந்த ரிஷபத்தை சனி பகவான் பார்க்கிற காரணத்தினால் மகர ராசி என்பவருடைய வாழ்க்கையிலே நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிப்படியாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் மேலும் விருதுகளையும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, ஐந்தாம் இடம் என்பது பூர்வ பூர்வ புண்ணியஸ்தானம். ஆக பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியங்களுக்குரிய பலன்கள் கிடைக்கும். மகர ராசி என்பவர்களின் பிள்ளைகளினுடைய வாழ்விலையும் முன்னேற்றம் ஏற்படும். ஏனென்றால் ஐந்தாம் வீடு என்பது புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிற காரணத்தினால், மகர ராசிக்கு தாய் போலிருந்து காப்பாற்றக்கூடிய கிரகம் பார்க்கிற காரணத்தினால், அந்த ரிஷபத்தை பார்க்கிற காரணத்தால், ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுடைய நட்பு வீட்டை பார்க்கிற காரணத்தினால் இங்கே பிள்ளைகள் வழியிலே நன்மைகள் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு வரும். பிள்ளைகள் நற்பண்புகள் பெற்று பெற்றவர்களாக விளங்குவார்கள். பிள்ளைகள் வெளிநாடு செல்வதற்கு முயற்சிகள் செய்து கொண்டிருந்தால் அந்த முயற்சிகள் எல்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தை மகன் உறவுகளெல்லாம் நன்றாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆக மகர ராசி என்பவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். சனி பகவான் தன் ஏழாம் பார்வையினாலே கன்னி ராசியை பார்க்கிறார். மீனத்திலிருந்து கணப்படுத்தோம்னா மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. ஏழாவது வீட்டை தன்னுடைய ஏழாம் பார்வையினாலே பார்க்கிறார். ஆக அந்த கன்னி ராசி மகர ராசிக்கு ஒன்பதாவது ராசி. ஆக ஒன்பதாம் வீடாக விளங்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிற காரணத்தினால், கன்னி ராசியை பார்க்கிற காரணத்தினால், கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான் என்ப காரணத்தினால், சனி புதன் சுக்கிரன் எல்லாம் ஒரு கூட்டணி என்கிற காரணத்தினால் அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் நன்மைகள் செய்து கொள்வார்கள். ஆக தன்னுடைய நண்பனுடைய வீட்டை பார்க்கிற காரணத்தினால், ஏழாம் பார்வையினாலே பார்க்கிற காரணத்தினால், மகர ராசிக்கு ஒன்பதாவது ராசியாக விளங்கக்கூடிய கன்னி ராசியை பார்க்கிற காரணத்தினால், அதாவது பாக்கியஸ்தானத்தை பார்க்கிற காரணத்தினால், தன்னுடைய நட்பு வீட்டை பார்க்கிற காரணத்தினால் நற்பாக்கியங்கள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு.
தந்தை வழி உறவினர்களின் நட்பு வளப்படும். பெரியப்பா, சித்தப்பா போன்ற நட்புகளெல்லாம் நிறைய வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதையடுத்து ஒன்பதாம் இடம் என்பது புண்ணியஸ்தானம் என்கிற காரணத்தினால் புண்ணிய காரியங்களிலே ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இறை வழிபாட்டுக்காக கோயில் குளங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆக இப்படிப்பட்ட நல்ல வாய்ப்புகளெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மகர ராசிக்கு உண்டு. அதையடுத்து தந்தை வழியிலே ஏதேனும் சொத்துக்கள் கிடைக்க வேண்டுமானால் அதெல்லாம் கூட இப்போ கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. ஆக சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையினாலே கன்னிராசியை பார்க்கிறார். அதனால் மகர ராசிக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து தனி சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையினாலே தனுசு ராசியை பார்க்கிறார். மீனத்திலிருந்து கணக்கெடுத்தால் தனுசு ராசி பத்தாவது வீடு. ஆக பத்தாவது வீடாக விளங்கக்கூடிய தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசி என்பது மகர ராசிக்கு பன்னெண்டாவது ராசி பன்னெண்டாவது ராசி. ஆக பன்னெண்டாம் இடமாக விளங்கக்கூடிய அந்த ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிற காரணத்தினால் மகர ராசி அன்பருடைய குடும்பத்திலே இன்பம் பெருகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். நிம்மதியான தூக்கம் படுத்தவுடன் வரும். மன மகிழ்ச்சி ஏற்படும். மன சந்தோஷம் பெருகும். அயன சயன யோக போகங்கள் கிடைக்கும். வெளிநாடு பயணம் மேற்கொள்ள நினைக்கக்கூடிய மாணவர்கள், வணிகர்கள், வேலை தேடுவோர் ஆகியோருக்கு விசா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் பன்னெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். மகர ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி மகத்தான நன்மைகளை வாரி வழங்கும். ஆக இந்த சனிப்பெயர்ச்சி மகர ராசிக்கு மிகப்பெரிய நம்பர் ஒன் பயிற்சியாக விளங்குகிறது. ஆக இந்த சனிப்பெயர்ச்சியினாலே மகர ராசி என்பர்கள் மிகப்பெரிய நன்மை அடையப் போகிறார்கள். ஆகவே இவர்கள் மேலும் நிறைய பலன்கள் அடைய வேண்டுமானால் சனிக்கிழமை நாட்களிலே நவக்கிரக வழிபாடு செய்வது மிகவும் சாலச் சிறந்ததாக அமையும். மகர ராசி என்பர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள். RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் உங்களுடைய மொபைலுக்கு வந்து சேரும். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகளை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களே, உங்களுக்கெல்லாம் என்னுடைய நல்வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.